கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதிலே மகிழ்ச்சி. நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம். அநேகமாக இன்றைக்கு நாம் நீதிமொழிகள் புத்தகத்தின் இறுதி செய்திக்கு வந்திருக்கிறோம். அதனால் முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. பிரசங்கி புத்தகத்தை நாம் இன்னும் சில தினங்களுக்கு படிக்கத்தான் போகிறோம். இருபத்தி மூன்றாம் வசனம், அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான். இந்த பெண்மணியை பற்றி பேசிக்கிட்டே வந்தோம். அந்த புருஷன் அவர் நல்ல பேர், நல்ல சாட்சி உள்ள ஒரு மனிதன். மூப்பர்கள் நடுவில் நியாயஸ்தலத்தில் உட்காரும்படியாக சாதாரணமான ஒருத்தரை, நல்ல சாட்சி இல்லாதவரை, துன்மார்க்கமான ஒருவரை அந்த மாதிரியெல்லாம் உட்கார வைக்க மாட்டாங்க. அப்படின்னா இவர் ஒரு நல்ல மனிதனாகவே இருந்திருக்கிறார், நல்ல சாட்சியோட வாழ்கிறார். அவரை பற்றிய விவரங்கள் நமக்கு ரொம்ப பெருசாக இல்லை, ஆனாலும் அவருடைய அந்தஸ்து நமக்கு சொல்லப்படுகிறது. அவர் எந்த அந்தஸ்தில் இருக்கிறாரு அப்படின்னா பேர் பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு இருக்கு. அப்போது பாருங்க, ஒரு நல்ல புருஷனாக வாழுகிறவனுக்கு மனைவியாக வருகிறவர் ஒரு நல்ல மனைவியாக அமைந்து விடுவது, இதை நாம் இங்கே கவனிக்கிறோம். அப்போ ரெண்டு பேருடைய பங்குந்தான் அந்த குடும்பத்தோட ஆசீர்வாதங்களுக்கும் நன்மைகளுக்கும் முக்கியமான காரணம். ஒரு பேலன்ஸே இல்லாமல் ஒருத்தர் ரொம்ப அக்கறை இல்லாதவராகவே பொறுப்பற்று இருப்பார், இன்னொருவர் ரொம்ப அதிகமாக அவரதையும் சேர்த்து இவங்க உழைப்பாங்க அப்படின்ற குடும்பமாக இருக்குமானால் அது ஒரு மாடு உடம்பு சரியில்லாமல் ஓட முடியாத மாதிரியும், இன்னொரு மாடு மட்டுமே அந்த வண்டியை இழுத்துட்டு போனால் எப்படி இருக்கும்? கஷ்டம்தான். அது ஒரு மணி நேரத்தில் அந்த ஊர் போய் சேர வேண்டியது அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரத்தில் போய் சேரும். அப்படி தான் வாழ்க்கையானது இன்றைக்கு பெரும்பான்மையாக போயிட்டுருக்கு. பொதுவாக நம்முடைய குடும்ப வாழ்க்கையை இரண்டு மாடுகள் பூட்டிய வண்டிக்கு சொல்லுவாங்க. இரண்டுமே வலுவாக, ரெண்டுமே ஒற்றுமையாக போக வேண்டிய திசையை நோக்கி நோக்கம் சரியாக, அடியெடுத்து வைப்பது சரியாக. ஒன்று அடியெடுத்து வச்சா இன்னொன்று அடியெடுத்து வைக்காத பிறந்தா எப்படி இருக்கும்? முறுக்கிட்டு நிற்கும், போகாது, வண்டி போகாது. அப்போ இந்த இடத்துல இந்த மனிதனும் கூட பேர் பெற்றவனாய் இருக்கிறான். அப்புறம் இருபத்தி ஐந்தாம் வசனம் பாருங்க. அவள் உடை பலமும் அலங்காரமுமாய் இருக்கிறது, வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள். இதை நான் ரொம்ப முக்கியமாக பார்க்கிறேன், வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள். அப்ப இன்றைக்கு இருக்கிற குடும்ப பெண்மணிகள் கடந்த காலத்தின் கவலையையும் நிகழ்காலத்தின் வேதனைகளையும் வருங்காலத்தை பற்றிய பயத்தையும் கலந்து அவங்களுடைய பேச்சில், அவங்களுடைய முகத்தில், அவங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிற விஷயங்களில் இந்த மூணு இன்கிரீடியன்ட்டையும் நீங்கள் பார்க்கலாம். மூணும் கலந்ததாக ஒன்றாகத்தான் இன்னைக்கு இருக்கிறாங்க, பேசுகிறாங்க, கொள்கிறாங்க. நல்லா யோசிங்களேன் சகோதரிகள், நீங்கள் கவனிச்சிங்கன்னா நான் சொன்னது சரியாக இருக்கும்ல? அப்படி தானே உங்களுக்கு புரியுது? அப்படி தானே இருக்குது நிலைமை கூட. கடந்த காலத்தை பற்றிய கவலை, நிகழ்காலத்தை பற்றிய வலி வேதனை, வருங்காலத்தை பற்றிய பயம். ஆனால் இந்த அம்மா பார்த்தீங்கன்னா வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள். நிகழ்காலத்தில் மிக அழகாக, நேர்த்தியாக, வலுவாக வாழ்கிறார். அவருடைய கடந்த காலம் என்பது அதை பற்றிய எந்த விதமான கவலையும் அவர்கள் சுமந்து கொண்டு போவதாகவே தெரியல. அந்த இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் மேல்பாகம், அவள் உடை பலமும் அலங்காரமாயிருக்கிறது, வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள், அப்படி தான் முடியுது. நான் பின்பகுதியை தான் இப்போ முக்கியமாக நான் சொன்னேன். இப்போ அவள் உடை பலமும் அலங்காரமாக இருக்கிறது. அந்த இடத்துல ஸ்ட்ரென்த், அவளுடைய உடை ஒரு பலத்தை வெளிப்படுத்துகிறது, ஆனால் அழகாகவும் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய உடைகள் எப்படி இருக்குது? பெண் பிள்ளைகள் என்ன மாதிரி உடைகளை விரும்புறீங்கன்னா அழகு மட்டும்தான், அது பலத்தை வெளிப்படுத்துவதாக இல்லை. இந்த இடத்துல வந்து கிழியாத உடை அப்படி அர்த்தம் அல்ல, அவளோட பலம் வெளிப்படும்படியான உடை அது. நல்லா கவனிங்க, யோசிங்க. இருபத்தி ஆறாம் வசனம், தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. ஞானம் விளங்க தன் வாயை திறக்கிறாள். கர்த்தருக்கு பயப்படுற ஒரு ஸ்திரீயா இருக்காங்க. கர்த்தருக்கு பயந்து தான் அவங்க பேசுவாங்க, அனாவசியமாக பேச மாட்டாங்க. வாயாடியாக அவங்க இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. வேலையே இல்லாமல் இருக்கிறவங்க தான் அவர்கள் வாய் பேசுவதாகவும் பேசுவதை கேட்பதாகவும் பல மணி நேரங்களை செலவு செய்கிறாங்க. ஆனால் இந்த பெண்மணி கர்த்தருக்கு பயப்படுற ஒரு பெண்மணி. இவங்க வாயை திறந்தா கர்த்தருக்கு பயப்படுதல் அது ஞானமாக வெளிப்படுகிறது. அவளுடைய போதனை ஒருத்தருக்கு புத்தி சொன்னா கூட தயவுள்ள ஒரு போதனையாக இருக்கிறது. இவங்க ஒரு பேசா மடந்தை போலவும் இல்லை, அப்படியே மௌனமாக யார்கிட்டையுமே பேசாமல். ஆனால் ஒரு நல்ல பெண்மணி, அவங்க எந்த பிரச்சனையும் கிடையாது அவங்களால, அப்படியும் கிடையாது. இவங்க இவங்க ஞானம் விளங்க பேசுகிறாங்க. தயவுள்ள போதனை இவங்க வாயிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கும். தன்னை சுற்றிலும் இருப்பவர்களுக்கு ஒரு சுகந்த வாசனை வீசுவது போல, நல்ல கனிகளை கொடுப்பது போல, அவங்கள சுற்றி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது கேட்க முடியும், அந்த நல்லதை அவங்க வாழ்க்கையில் எடுத்துன்னு போக முடியும். அந்த அளவுக்கு இந்த பெண்மணி பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்களே. பெண்மணிகள், சகோதரிகள், என்ன பேசுகிறீங்க? நீங்கள் பேச்சில் பக்கத்தில் இருக்கவங்க என்ன கேரி பண்ணிட்டு போகிறாங்க? நீங்கள் பேசி முடிச்ச பிறகு அவங்க இருதயத்துக்குள்ளே என்ன போட்டீங்க? அவங்க இருதயத்தில் எதை நிரப்பிக்கிட்டு உங்ககிட்ட இருந்து வெளியே போகிறாங்க? தினந்தோறும் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறதுனாலே யாருடைய இருதயத்துக்குள்ளே எவைகளை நிரப்பி கொண்டிருக்கிறோம்? ஞானமான வார்த்தையா, தயையுள்ள போதனைகளா? இருபத்தி ஏழாம் வசனம், அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். ஒரு கண்காணியாக எல்லாவற்றையும் கண்ணோக்கமாக பார்த்து கொண்டே இருக்கிறார். கைகள் வேலை செய்கிறது, கால்கள் நடக்கிறது, இதயம் அந்த குடும்பத்தை மொத்தமாக சுற்றிலும் இருக்கிற மனிதரை எல்லாம் சுமந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சிந்தனையிலே நல்ல விஷயங்கள், கர்த்தருக்கு பயப்படும்படியான தீர்க்கமான விஷயங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல், அப்பம்னு இருக்கு, அது என்ன சோம்பலின் அப்பம்? ஏற்கனவே கூட பல சந்தர்ப்பங்கள் நான் இதை சொல்லியிருப்பேன். சோம்பலின் அப்பம், உழைக்காமல் ஒரு உணவை சாப்பிட்டால், உணவு இருக்கு, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இருக்கு, ஆனால் நீங்கள் அதுக்காக உழைக்கலை அப்படின்னா அது சோம்பலின் அப்பம். அந்த சோம்பலின் அப்பம் சாப்பிட்டா என்ன அப்படின்னா, உங்கள் சோம்பல் இருக்குல்ல, அது ஒரு நாள் உங்களை சாகடிக்கும். அது ஒரு நாள் உங்களை வெறுமனே பிச்சை எடுக்க வச்சிரும். ஏன்னா நீங்கள் சோம்பல்லே வளர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு அப்பம் கிடைக்குது, இன்னைக்கு சோறு கிடைக்குது, நீங்கள் அதுக்காக உழைக்காமலே நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும், நீங்கள் அந்த உணவுக்காக உங்கள் சோம்பலை தாண்டி வெட்கம் இழந்து அவமானமாக அதை ஒருவேளை ஆகாரத்துக்காக ஓட வேண்டியதாயிடும், தேட வேண்டியதாயிடும், ஒருத்தர்கிட்ட கையேந்தி நிற்க வேண்டியதாயிடும். ஆனால் அவள் சோம்பலின் அப்பத்தை புசிக்கவில்லை. இன்றைக்கு சோம்பலாகவே இருந்துவிட்டு பணம் கொடுத்து தங்கள் உணவை வாங்கி சாப்பிடுகிற பழக்கம் அதிகமாயிடுச்சு. நீங்கள் உணவை சமைக்க முடியாத அளவுக்கு நேரம் இல்லையா, வேற ஏதோ முக்கியமான வேலை செய்கிறீங்களா, அப்போ நீங்கள் மற்ற உணவை சமைத்ததை வாங்கி சாப்பிடுவதற்கு தகுதியானவர். ஆனால் சோம்பேறியாக இருந்துட்டு உணவு வேணுன்ற அந்த பசி நேரத்தில் பணம் இருக்கிறதுனால அதை செலவு செய்து கொண்டு, அதுவும் நீங்கள் உழைத்ததாக இல்லாமல் அதை செலவு செய்து கொண்டு, உழைத்தாலும் அதை நீங்கள் செலவு செய்து கொண்டு, அது சோம்பலின் ஆகாரம். வீட்டுக்காரர் எப்படி நடக்குது அப்படின்ற ஒரு கண்காணிப்பு இல்லாதவர்கள் தான் சோம்பலின் உணவை புசிப்பார்கள். நாளைக்கு என்ன சேமிப்பு, என்ன பிள்ளைகளுக்கு என்ன, என்ன வருமானம் வருகிறது, எவ்வளவு செலவு செய்து கொண்டிருக்கிறோம், இது எதுவுமே கணக்கே பார்க்காம அந்த நேரத்துக்கு தன் பசியார வாய் ருசியாக நேர்த்தியாக வகை வகையாக அப்படி மட்டுமே சாப்பிட்ற சோம்பேறியா இருந்தா நிலைமை ரொம்ப மோசம். அப்படி மட்டும் இருந்தா உடனே இம்மீடியட்டாக மனம் திரும்பணும். ஃபோர்த்து ஸ்டேஜ் வியாதி மாதிரி இது, இதுக்கப்புறமா மரணம்தான். அதனால் தயவு செய்து தேவன் இதை உங்கள் செவியிலே விழுந்து இருதயத்திலே பதிய செய்வாரானால் ஏற்றுக்கொள்ளுங்க, மனத்தாழ்மையை ஏற்றுக்கொள்ளுங்க. நாம் நமக்காக, நம்ம நல்லதுக்காகத்தானே மாறப்போகிறோம், நம்ம நல்லதுக்காகத்தானே நாம் நமக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர போகிறோம், மனம் திரும்ப போகிறோம். தயவுசெய்து மனம் மாறி ஆகணும். இல்லைன்னா மிக மோசமான நிலைமையில போயிடுவோம். ஒருவரு கூட காப்பாற்ற முடியாத அளவுக்கு வேணா நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்க, நம்மளை காப்பாற்ற முடியாது, அப்படி நிலைமை ஆயிடும். இருபத்தி எட்டு, அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலிகளாக இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். பிள்ளைகள் எழும்பி புகழுகிறார்கள். இன்றைக்கு பிள்ளைகள் தங்கள் தாய் தகப்பனை இகழுகிறார்கள். அதுக்கு காரணம் அந்த பெற்றோர் சரியில்லை அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கலாம். அப்படின்னா கூட இவர்கள் இகழுவதற்கான உரிமை கிடையாது பிள்ளைங்களுக்கு. பெற்றோர் ரொம்ப சரியா இருக்காங்க, பிள்ளைகள் தவறான வழியில் போயிட்டு இருக்காங்க. அப்பவும் இவர்கள் பிள்ளைகள் பெற்றோரை இகழுவாங்க. அப்பவும் இவங்களுக்கு தகுதி கிடையாது. நல்லா யோசிங்க. பிள்ளைகள் உங்கள் தாய் தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம, அவங்களுக்குரிய கனத்தை கொடுக்காம இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் கண்களை நதியின் காகங்கள் பிடுங்கி சாப்பிடும். நீங்கள் வீசி எறியப்படுவீர்கள். நீங்கள் ஒருவரும் உங்களோடு நல்லவர்கள் இராதபடிக்கு நீங்கள் போய்விடுவீர்கள். இது ரொம்ப தெளிவாக ஞானி எப்போ நம்ம மிஸ் பண்ணாத அளவுக்கு சொல்லி வச்சிருக்கார். அப்போ இங்கே இந்த பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். புருஷன் சொல்றாரு, எவ்வளோ குணசாலியான பெண்கள் இருக்காங்கம்மா, ஆனால் நீ எல்லாருக்கும் மேற்பட்டவள். ஏன்னா அவருக்கு அவங்க அம்மா, அவங்க சிஸ்டர்ஸ், உறவுகள் எல்லா பெண்களும் தெரியும் இல்லையா? அதனால் சொல்கிறாரு, நான் குணசாலி ஒருத்தர் கூட பார்க்கலாமா அப்படின்னு சொல்லலை. குணசாலிகள் உண்டு, ஆனால் நீ மேற்பட்டவள், நீ அதுக்கும் மேலே என்றார். முப்பது, சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். இப்போ இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டே வந்தவர் திடீர்னு கடைசியாக ஒரு சிக்னேச்சர் போடும் பொழுது இப்படிக்கு உண்மையுள்ள அப்படின்னு கையெழுத்து போடுற மாதிரி இந்த கடைசி ரெண்டு வசனத்தை அவர் எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்னா, முப்பதாம் வசனத்தில் இவ்வளோ பார்த்தீங்களே, இந்த பெண்ணை பார்த்தீங்களே, அதில் நீங்கள் என்ன தான் புரிஞ்சுக்கணும், நீங்கள் எதை தான் மனசில் வச்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் எதுக்காக தவறு செய்கிறீர்களோ அந்த இடத்துல நீங்கள் அதை செய்யக்கூடாதுன்றார். என்ன தெரியுங்களா? சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகு வீண். இதுக்காக தான் நீங்கள் ஓடி உங்களுடைய உழைப்பை உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி போயிட்டே இருக்கிறீங்க. ஆனால் இந்த பெண்மணி கர்த்தருக்கு பயப்படுறவளா இருந்தாங்க பார்த்தீங்களா, அதனால இதுதான் வித்தியாசம்ன்றார். சௌந்தரியம், அழகு இவர்களின் பின்னாலே ஓடுகிற ஒரு பெண்ணா அல்லது கர்த்தருக்கு பயப்படுதலை பற்றி கொண்ட இந்த பெண்ணை போலவா? ஓ, நம்ம முகம் அல்லது நம்முடைய தோற்றம் அது அசிங்கமாக இருந்தால் பரவாயில்ல, கரிய பூசின்னு போங்கோ அப்படின்னு நான் சொல்கிறோம். அப்படிதான் நம்ம இருக்கணுமா என்ன? இல்லை. கடவுள் கொடுத்த தோல், நிறம், முகம் இவைகள் நன்றியோடு கூட நாம் எடுத்து மகிழ்ந்து வாழ வேண்டிய ஒன்று. என்ன பிரச்சனைன்னா, அந்த ஒரு தோல் நிறத்தை மாற்றிக்கொண்டாக வேண்டும் என்ற ஒரு முயற்சி இருக்குல்ல, அங்கதான் தேவ நீதிக்கு எதிராக நாம் முயற்சிக்கிறோம். உலகத்தில் தேவனை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ எந்த ஒரு விஷயத்திலையுமே தேவநீதிக்கு எதிராக அவர்கள் நடப்பார்களானால் தேவன் அவர்களை அவலட்சணமாக்கிடுவார். அது வெறும் இந்த புற அழகு அப்படின்றத மட்டும் சொல்ல வரல, எதுவானாலும் அது பணம், பொருள், உறவுகள், எந்த விஷயத்திலையும் சரி, தேவநீதிக்கு எதிராக நாம் போவோமானால், இப்போ சொல்லுவாங்க இல்லையா, இயற்கைக்கு எதிராக போனால் அங்கே அழிவு தான் அப்படின்றாங்க இல்லையா? இப்போ காடுகளை அழித்து விட்டால் மழை இல்லாமல் போயிடும், அந்த சுற்றிலும் இருக்கிற பகுதிகளெல்லாம் வறண்டு போயிடும், ஆற்று படுகைகளையெல்லாம் சுருக்கி சுருக்கி வீடை கட்டி அப்படியே சின்னதாக்கிட்டா ஒரு நாள் திடீர்னு வெள்ளம் வரும், மொத்த வீடும் அடிச்சுன்னு போயிடும். அப்போ இயற்கையின் போக்க ஒருவன் மாற்ற முயற்சித்தால் அங்கே பேரழிவு வரும்ன்றது ரொம்ப நிதர்சனமான உண்மை. ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்தது, ரஷ்யாவில், ஜப்பானில் இந்த மாதிரி ஒரு சுனாமின்னு சொல்லி அதை ஒட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்தொன்பது நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம காலத்தில் பத்தொம்போது நாட்டுக்கு ஒரே நேரத்தில் சுனாமி எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. எல்லாமே அதிகமாக அழிவாக போய் கொண்டிருக்கிறது. அப்போ சௌந்தரியமாக, பிளசன்ட் லுக், அழகு, பியூட்டிஃபுல் அப்பியரன்ஸ், அதுக்காக நீங்கள் ரொம்ப உங்களுடைய மனதை, உங்களுடைய யோசனையை, உழைப்பை, வாழ்க்கையின் திட்டமே அதான் அப்படின்னு இருக்கிறீங்களா? அது உங்களை ஏமாற்றும். எழுதி வச்சுக்கோங்க, it will fool you. அப்படி மாத்திரம் ஒரு நோக்கத்தோடு ஒருவர் போவாரானால் ஒரு நாள் அவர் ஏமாந்து நிற்பார். நீங்கள் செய்தியிலெல்லாம் பார்க்கலாமே, தங்கள் முகத்தோற்றத்துக்காக செயற்கையான முறையிலே பல முயற்சி எடுத்தவர்கள் உண்டு. அதில் பத்தில் ஒம்பது பேர், ஏன்னா ஒருத்தரை பற்றி தெரியாது நம்மளுக்கு, அவங்க அவங்க என்ன ஆனாங்களே தெரியாது. ஒம்பது பேரை பற்றி நமக்கு தெரியும். அவங்க எல்லாரும் எதை நோக்கி போனார்களோ அந்த அழகுக்கு பதிலாக அவலட்சணம் அடைந்ததை தான் நம்ம பார்க்குறோம். ஓ, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷமாயிடும்னு சொல்கிறதா இருந்தா இதை நீங்கள் யோசிங்களா? இப்போ அளவுக்கு மிஞ்சி இதில் போகிறோமே, ஒருவன் தோலின் நிறத்தை மாற்ற முடியாதுன்னு வசனம் சொல்லுதில்லை. ஒட்டக சிவிங்கி தன் புள்ளியை மாற்றுமா? மாற்றாது. அப்போ ஒருவன் தன் தோலோட நிறத்தை மாற்றிக்க முடியுமா? முடியாது. பாதுகாப்பாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை, அது நம்ம செய்ய வேண்டியது. அப்போது ஒரு தோலின் ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணணும்? அதை அதை கெடுத்துக்கூடாது. நான் அப்போது தேவன் கொடுத்ததை அது வேண்டாம், இதை விட எனக்கு நான் விரும்புகிற மாதிரி தான் ஒன்று வேணும் அப்படின்னு ஒருத்தர் சௌந்தரியம், அழகு இவைகளில் போனால் ஒரே பதில் தான், அது உங்களை ஏமாற்றிவிடும், அது வஞ்சனை உள்ளதுன்றார். உங்கள் மனசை மாற்றிக்கங்க, நிச்சயமாக மாறியாகணும், வேற வழியே கிடையாது. இந்த தேவநீதிக்கு எதிராகலாம் நம்ம போயிடவே முடியாது. கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். இப்போ என்ன தெரியுங்களா அங்கே வைக்கிறார் ஒரு பாயிண்ட்டு, சௌந்தரியம், அழகு இவைகளால் புகழ்ச்சி பெறப்போகிறேன் அப்படின்னு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏமாந்துருவீங்க. கர்த்தருக்கு பயப்படுதலின் வழியில் போனால் நீங்கள் புகழப்படுவீர்கள். அப்போ ஒருவர் தன் பொலிவை, தன் முகத்தோற்றத்தை அவர் இப்படி வச்சுக்கலான்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கும்போது அவர் எதுக்காக எடுக்கிறாரு? ரொம்ப ஃபேமஸ் ஆகணும், புகழ்ச்சி பெறணும், எல்லாரும் பார்த்தால் நம்மை புகழ்ந்து பாராட்டணும், நம்மளோட வெளி தோற்றமே ஒருவரை பார்த்த உடனேயே வசீகரமாக இருக்கணும். அங்கே வஞ்சனை, பல வகையிலே வஞ்சனை இருக்கிறது, வகை வகையா இருக்கும் அந்த வஞ்சனை. அதையெல்லாம் we will attract. தயவுசெய்து நாம யோசிக்கணும். இதில் மனம் திரும்பணும். அந்த மனம் திரும்புகிற ஒரு இருதயம் இப்போ வரலன்னு வச்சுக்குவோமே, அடி வாங்கி அவமானப்பட்டு, இந்த அவலட்சணம் இருக்குல்ல அதை அடைந்து அதுக்கப்புறமா மனம் திரும்ப நினைப்போம். ஆனால் ரொம்ப தூரம் ரொம்ப மோசமான இடத்துக்கு போயிட்டுருப்போம். இது ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா இதை விட அதிகமாக பயமுறுத்தணும்னு தான் நான் நினைக்கிறேன். முப்பத்தி ஒன்று, அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக்கடவுது. அப்போது ஒரு பெண்மணி என்ன செய்கிறாங்களோ அது அவளுக்கு பலனாக கொடுக்கப்படும். நான் அப்படி தான் இதை பார்க்குறேன். இவங்க என்ன பண்ணுறாங்களோ அது அவங்களுக்கு பலனாக வரும், இவ்வளோதான். இப்படி யோசிங்களேன், ஒரு காமனாக யோசிங்களேன். அதாவது அது கொடுங்க, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த கையின் கிரியைகளுக்கான புகழ்ச்சியை கொடுங்க அப்படின்னா அது அவங்களுக்கு போய் சேரணும்னு தானே இருக்குது. அப்போது ஒரு சகோதரி, மனைவி, தாய், மகள், வாலிப பிள்ளைங்க, நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதனுடைய பலன் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீதிமொழிகள் புத்தகத்தை முடிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாட்கள் நம்ம இதை படிச்சுக்கிட்டே வர்றோம். இதில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும். இதனுடைய பழைய செய்திகளெல்லாம் அந்த பழைய சேனலில் ஹேக் பண்ணாங்க. அதை இப்போ என்னென்னா அந்த சேனலை எடுத்துட்டாங்க. அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. மறுபடியும் அதுக்கான முயற்சி செஞ்சிட்ருக்கோம். அது திரும்ப வந்ததுன்னா அந்த செய்திகள்லாம் கொண்டு வந்து நம்ம இதுலையாவது போட்டுக்கலாம். நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் தயவுசெய்து சகோதர சகோதரிகள். மீண்டும் பிரசங்கின் புத்தகத்தின் வழியாக நாம் இன்னும் சில நாட்களுக்கு இந்த ஞானத்தை கற்றுக்கொள்வோம். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, நன்றியுடமை துதிக்கிறப்பா. இதோ நீர் எங்களுக்கு பாராட்டும் தயவு கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட இந்த அருமையான நீதிமொழிகள் புத்தகத்தின் நிறைவு பகுதியில் மகள், மனைவி, தாய், சகோதரி என்றிருக்கிற சகோதரிமார்கள், பெண்கள் ஒவ்வொருவருமே சில தினங்களுக்கு சொல்லப்பட்டதையெல்லாம் கவனித்து பார்த்து உமக்கு பிரியமாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையே தெரிந்து கொண்டு அவர்கள் புகழப்பட வேண்டும், அவர்கள் பலன் அவர்களுக்கு கிட்ட வேண்டும். அப்படி ஒரு அர்ப்பணிப்பு, கீழ்ப்படிதல், மனமாற்றம் வரட்டும் தகப்பனே. உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.